வணக்கம், நான் Dr.Ananthi Prabha Velumani பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இளநரை. இந்த இளநரையால் இன்றைக்கி நிறைய பேர் பொண்ணுங்க பசங்க எல்லாம் இளம் வயதுன்னா இன்றைக்கி பத்து வயசு ப-, பையங்கள்லேருந்து பத்து வயசு பொண்ணுங்கள்லேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குட்பட்ட இளம் வயதினருக்கே இந்த இளநரையால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இவங்களுக்கெல்லாம் வீட்டு முறையில் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லட்டுமா? முதல்ல இள இளநரை ஏன் வருதுன்னு தெரியலாமா, தெரிஞ்சுக்கலாமா? அது உடல்ல அதிகப்படியான உஷ்ணம், பித்தமானது அதிகமாக ஏறும்போது தான் இந்த இளநரையானது ஏற்படுது. அது வாழ்க்கை முறை மாற்றத்தாலே இருக்கலாம், இல்லை ஹெரிடிட்டியாக இருக்கலாம், இல்லை அந்த நம்ம அதிகப்படியாக நம்மளோட உடலை கவனிக்காமல் பேணாமல் தண்ணிலாம் எடுக்காமல் நம்ம ரத்தத்தில் பித்தத்தின் அளவை ஏற்றுறதுனால ஏற்படலாம். இதை நம்ம எப்படி வீட்டு முறையிலேயே சின்ன குறிப்புகள் மூலமாக சரி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் அதிகப்படியான உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு, பித்தத்தை குறைக்கிறதுக்கு நிறைய தண்ணீர் குடிக்கலாம். சீரகத்தை தண்ணியில் கலந்து சீரக வாட்டர் குடிக்கலாம். அது மட்டுமா, இந்த இளநரையை போக்குறதுக்கு சின்ன மருந்து தான். நம்மளோட தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயில் நம்ம எல்லா இடத்துலையும் இப்போ பார்க்கு, வீட்டை சுற்றிலாம் நிறைய இடங்கள்ல கிடைக்கிற கரிசலாங்கண்ணி இலையை தான் பற்றி பேச போகிறோம். இந்த கரிசலாங்கண்ணி இலை இளநரையை போக்குறதுக்கும், இளநரை அப்படின்னாலே லிவர் சம்மந்தப்பட்டதான், பித்தோங்கிறதே லிவர் சம்மந்தப்பட்டதான். இதை குறைக்கிறதுக்கு தான் கரிசலாங்கண்ணி இலை. கரிசலாங்கண்ணி எப்படி லிவருக்கு நல்லதோ அதே போல் தலையில் உள்ள முடியையும் கருமையாக்குறதுல அது வந்து முக்கிய பங்கு வகிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் தேங்காய் எண்ணெயில் கரிசலாங்கண்ணி இலையை நல்லா இடித்து அதோட போட்டு சாரோடு போட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சு நீங்கள் அந்த தலையில் இளநரை இருக்கிற இடத்துலலாம் தேய்ச்சிட்டு வந்தீங்கனாலே இந்த இளநரை முடி, அதாவது பத்து வயதுலேருந்து இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவங்க இப்போ ரொம்ப அவதிப்படுறாங்க. இதை இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வரும்போதே இவங்களுக்கு இளநரையிலிருந்து கருமை நிறமாக ம முடியானது வளர்ந்துரும்.